Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரோமோல இப்ப காவேரியையும் விஜயையும் பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? காவேரியோட ஃபேமிலி உண்மை என்னன்னு தெரியாம ஒரே ஒரு கான்ட்ராக்ட் போனதை போட்டதை வச்சு பெரிய ப்ராப்ளத்தை பண்ணி காவேரியை விஜய் கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. இங்க இந்த raagini வேற அப்பப்ப தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க வெண்ணிலாவை. சோ வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட பேச வராங்க. ஆனா நம்ம விஜய் இந்த முறை வந்து இந்த விஜய் வந்து நீ காதலிச்ச விஜய் இல்ல, அந்த விஜய் இல்ல, இப்ப நான் காவேரியோட புருஷன், என் மனசுல முழுக்க முழுக்கத்தான் காவேரி தான் இருக்கா அப்படின்னு வெண்ணிலா கிட்ட ஓப்பனாவே சொல்லிடுறாப்ல. காவேரியும் எதுவுமே பேசாம அங்க இருந்து, வெண்ணிலாவும் எதுவுமே பேசாம அங்க இருந்து போயிடுறாங்க. சோ எனக்கு காவேரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவங்க தாத்தா மடியில படுத்துக்கிட்டு கதறி கதறி அழுவுறாப்ல. இந்த பக்கம் நம்ம காவேரியும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. காவேரியா அமைதியாவே இருக்கிறாங்க. அதான் விஜய் ஓப்பனாவே சொல்லிட்டாரு இல்லையா, நான் உன்னதான் காதலிக்கிறேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு. அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஃபேமிலி பேச்சை கேட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கிறதா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சோ கூடிய சீக்கிரத்திலேயே நம்ம காவேரி விஜய் கிட்ட வரத்தான் போறாங்க. பொறுத்திருந்து பாருங்க.